பஞ்சசக்தி கருமாரியம்மனையும் வாராகியம்மனையும் தத்ரூபமாக அழகாக வடிவமைத்த உயர் திரு அசோக் சபரி அவர்களுக்கு திருக்கோவில் மரியாதை செய்யப்பட்டது. ஓம் சக்தி. ஓம் மாதேவி ஆசாய கருணாயத்மகே ஓம் சர்வ மங்களாய தீமகே தன்னோ மகா கருமாரி அம்பிகை நமோ நமக. ஓம் நமோ வாராகி. ஓம் சக்தி. ஆன்மீக உடன்பிறப்புகள் திருக்கோவில் திருப்பணி ஆலய கட்டுமான பணி செஞ்சிட்ருப்பீங்க. உங்களுக்கு சபரி தேவைப்படுறாருன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 8940053810 அவரோட நம்பர் உங்களுக்கு தரேன். ரொம்ப சிறப்பாக செய்கிறார், அழகாக செய்கிறார், அற்புதமாக செய்கிறார். அந்த அழகு இருக்குது பாருங்கள், தேஜஸ் தத்ரூபமாக இருக்குது. அம்பாளை நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக செய்யார் அசோக் சபரி கண்டிப்பாக நம்பிக்கையாக இருப்பார், ஞானியமாக இருப்பார். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி.